ஸ்ரீமாத்ரே நமக. நம்முடைய Srividya Channel நிறைய பேர் கேட்டுட்டே இருக்க கேள்வி, சோடசக்கலை நேரம் எப்போ வருது, அந்த சோடசக்கலை நேரத்தை பற்றி வீடியோ வெளியிடுங்க சார், கொஞ்சம் முன்னாவே போடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தாங்க. சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது சித்தர்கள், யோகிகள், மகான்கள் பயன்படுத்திய ஒரு அற்புத நேரம். அகத்திய பெருமான் கூட இந்த சோடசக்கலை நேரத்தை பற்றி தெரிவிச்சிருக்கிறார். அதாவது அமாவாசை மற்றும் பௌர்ணமி இந்த ரெண்டும் முடிவதற்கு முன்பும் பின்பும் வரக்கூடிய ஒரு மணி நேரம். அதாவது பௌர்ணமி முடிவதற்கு ஒரு மணி நேரம் முன்பும், அமாவாசை முடிவதற்கு ஒரு மணி நேரம் முன்பும் பின்பும் வரக்கூடிய ஒரு மணி நேரம். ஆக 2 மணி நேரம் தான் இந்த சோடசக்கலை நேரம். இந்த சோடசக்கலை நேரத்தில் நம்ம வீட்டில் தீபம் ஏற்றி நம்ம என்ன வேண்டுதல் செய்கிறோமோ, என்ன பிரார்த்தனை செய்கிறோமோ அது 100% நமக்கு நடக்கும். அதாவது இந்த சோடசக்கலையில் நம்ம ஏதாவது வேண்டுதல் பண்ணால், திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் வேணும், இப்படி ஏதாவது வேண்டுதல் பண்ணால் அந்த வேண்டுதல் 100% நிறைவேறும். அதோட ஒரு ரொம்ப சிறப்பு என்னன்னா, மற்றவர்களுக்காண்டி வேண்டலாம். நம்ம நண்பர்கள், உறவினர்கள், நமக்கு தெரிஞ்சவங்க, அவங்களுக்காகவும் இந்த சோடசக்கலை நேரத்தில் வேண்டலாம். அப்படி சோடசக்கலை நேரத்தில் நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அது நடக்கும். சரி, சோடசக்கலை நேரம் எப்போ வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கார்த்திகை மாதம் 30ஆம் தேதி 15/12/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று மதியம் 2:13 4 மணி 13 நிமிடம் வரை, 2:13 PM to 4:13 PM இந்த நேரம் தான் சோடசக்கலை நேரம். இந்த நேரத்தில் பிரார்த்தனை செய்யுங்க. ஏன்னா இந்த முறை மதியம் வருது, ரொம்ப விசேஷமானது, பகல் பொழுதுலே வருது. அதனால் எல்லாராலையும் பிரார்த்தனை செய்ய முடியும். அப்படி ஒருவேளை உங்களுக்கு சூழ்நிலை பிரார்த்தனை செய்வதற்கு ஏற்ற வகையில் இருக்குது, எனக்கு ஏதாவது வேலைகள் இருக்குது, ஆனால் என்னால் பண்ண முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா, கீழே இருக்கக்கூடிய என்னுடைய நம்பருக்கு உங்களோட பிரார்த்தனைகளை அனுப்பிச்சி வச்சிங்கன்னா நாங்களும் உங்களுக்காக பிரார்த்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வீடியோ பார்க்குறாங்க, நான் யாரும் லைக் பண்ணுறதில்ல. அதே போல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் எங்களோட அடுத்த பதிவுகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. தெய்வீக பொருட்கள், ஆன்மீகம் சார்ந்த பொருட்கள், பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள பொருட்கள் நிறைய பேர் நம்ம கேட்டதுனால எல்லோரும் பலனடையணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட சில தெய்வீக பொருட்கள் வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி குறைந்த லாபத்தில் பயனடையணும் என்ற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது ருத்ராட்ச மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, தேவதார் மாலை, அதுபோக வந்து கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, விஷ்ணு சக்கரம், வாஸ்து யந்திரங்கள், குரு யந்திரம், மகாலட்சுமி யந்திரம், ஆடலா சோவிகள், ராஜசோழி, மகாலட்சுமி சோழி, கௌரி சோழி, இப்படி நிறைய தெய்வீக பொருட்கள். குன்றின் மணியில் சிவப்பு கருப்பு குன்றின் மணி, வெள்ளை குன்றிமணி, கருப்பு குன்றிமணி, இப்படி தெய்வீகமான பொருட்கள், ராசி கற்கள், இப்படி நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்த தெய்வ சக்தி உள்ள பொருட்கள் நம்ம மக்களுக்காக விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை குறைந்த லாபத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி உங்களுக்கு ஒரிஜினல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த லிங்க்ல, டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எங்களோட விலைப்பட்டியல் வரும். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு எங்கிட்ட உள்ள பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா பொருட்களுமே நாங்கள் சாப நிவர்த்திகள் செய்து, பூஜைகள் செய்து, சுத்திகள் செய்து, பூஜை செஞ்சு அதுக்கு உரி ஏற்றி தான் உங்களுக்கு அனுப்புவோம். அப்படி உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் தேவைப்படுதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். அல்லது கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.